வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கருவாடு போட போகிறோம்.
அது இந்த நேரத்துலயா?
இப்போ நான் கையில் என்ன மீன் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சரம் சீலா மீன். இது எங்கள் ஊர் சைடு. இந்த வஞ்சரம் மீன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ 5 கிலோ இருக்குது. இது நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா பற்ற கருவாடு போட போகிறோம். எப்படின்னா சூப்பராக அதை என்ன பண்ணணும் பெரியப்பா?
கீரி, உப்பு வச்சு, பல்லி,
கீரி, பாம்பு, கீரி உப்பு வச்சு பெரியப்பா மண்ணுக்குள்ளே போட வச்சு புதைச்சி தான் பற்ற கருவாடு செய்வாங்க.
பட்டு.
அதான் பற்ற முறை. அது பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா தான் பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. அதனால் எங்கள் பெரியப்பா பண்ண போகிறாங்க.
அது இந்நேரத்தில் பண்ணுறீங்களா என்ன?
ஏன்னா மணி எத்தனை பார்த்தீங்கன்னா 11 மணி. உண்மையாகவே உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ உழைக்கணும்னு பார்த்துக்கிறீங்க. நிறைய பேர் வஞ்சரம் கருவாடு தான் விரும்பி ஆர்டர் பண்ணுறாங்களா, அதனால் சூப்பராக உங்களுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கணும்.
இப்போ ஆர்டர் பண்ணி இப்படியே கொடுத்து கேட்டீங்கன்னா அப்படியே கொடுத்து விட்ருவோம். எங்களுக்கு செலவு மிச்சம். என்னம்மா எங்களுக்கு?
ஆமாம், உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கருவாடு பற்ற கருவாடு இந்த வஞ்சர மீனை வச்சு எப்படி போடுன்றத வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள சொல்லுங்க பெரியப்பா.
ம், வாங்க உள்ள.
போலாம்.
ஆ.
அண்ணா இதையும் எடுங்க. தூங்கு அப்பா, 11 மணி நாடி கொஞ்சமா தூங்க விடுங்கய்யா. உங்க உழைப்புக்கு அளவே இல்லையா?
உனக்குன்னா நான் 2 புள்ள இருக்கு, நானே இவ்வளவு டைம்ல உட்காந்து கருவாடு போட்டுட்டு இருக்கேன். உனக்கு என்ன இப்போ பாத்து.
ம்.
ஆமா
ஆமாம், மண்டையை பொழந்துருங்க.
அப்படி.
நவன்றா மண்டையா
ஏன்?
ம்.
இங்க இருந்தா
ஆ இல்லை இல்லை இல்லை,
ம், அங்கே இருந்தா அங்கே இருந்தா.
ஆ, இங்கே. ஆ
கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது.
ஆ ஆ
அவ்வளோதானே பெரியப்பா?
கிழிக்கணும். கொஞ்சமாக கிழிச்சா தான்
இன்னும் கொஞ்சம் நல்லா கிளிங்க.
ஆ
ம்
ஆ, அப்பதான் குடல் எடுக்க முடியும். ம்.
ஓகேவா?
ம்,
ஆ ம். குடலை அதுக்குமே எடுத்துடணும்.
பாருங்க பயங்கரமாக கிழிச்சிக்கேன். அவ்வளோதானா?
ம்.
இங்கே மட்டும் தான் கீரணுமாம்மா?
ஆ ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்னும் இப்போ 10 கிலோ 20 கிலோ சைஸ்னால் விற்கிறலாம்.
பெருசாக இருக்கணுமோ?
ஆ
சரி சரி. அடுத்து வஞ்சர மண்டை குழம்பு சாப்பிட ரெடியாக இருக்கும். பாறை மண்டை குழம்பு சாப்பிட்டாச்சு, அந்த டேஸ்ட் இன்னும் நாக்கு விட்டு போகலை. நெக்ஸ்ட்டு வஞ்சர மண்டை குழம்பு என்ன பெரியப்பா? பெரியப்பா அள்ளி நைட்லேயே விட்றாங்களே அழகா.
வெளியே போடுங்க.
பெரியப்பா
அவருக்கு வாங்களுக்கு.
வச்சிடாதீங்க பெரிய ஆப்பா.
ம்.
ஆனால்
கழுவுறீங்களா?
ம், தண்ணி எடு, தண்ணி ஓஸ் தண்ணி ஏறாம மதியசு.
ஆனால் அவங்கவுங்க வஞ்சரம் நார்னாலே பொரிச்சு திங்கிற கும்பல்லாம் இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன் என் கண்ணு முன்னாடி கருவாடு போட புரியல. இதை இப்படியே வெட்டி ஸ்லைஸ் பண்ணி பொரிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சரி சரி.
நீ தூக்கியே அடிக்கணும். அந்த மீன் வெட்டினது யாரு?
நான்
அதை அழகா வெட்டிது. ம்.
ஆ கடை சரி.
என்ன
இந்த சுருட்டணும்.
தட்டணுமா?
சம்பத்தடப்பு
பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு அள்ளி
வாங்க பார்த்துக்க மக்களே. இந்த முறை எப்படின்னா உங்களுக்கு சாப்பிடும்போது உப்பு நிறைய வராது. ஏன்னா இந்த மற்ற இடங்களில் உப்பு பிடிக்காது அவ்வளோவா. அந்த இடத்துல மட்டும்தான் உப்பு அதிகமாக பிடிக்கும். சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நெத்திலையும் வச்சுருங்க.
உள்ள நிறைய வைக்கணுமா பெரியப்பா?
பரவாயில்ல.
நான் வைக்கிற கருவாடு பர்ஃபெக்டாக வரணும். ஆமாம், இங்கே
பல்லு பட்டுறாம
இதில் நிறைய பேருக்கு ஒன்று தெரியலை. அது என்னென்னா,
பாருங்களேன், மீன் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இல்லை நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியலை. பற்ற கருவாடுனாவே கருவாடு நைஸாக சத சதனும் அந்த ஒரு ஈரத்தன்மையாக தான் இருக்கணும். அது தெரியாமல் நிறைய பேர் ஈரமாக இருக்குது ஈரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. காஞ்ச கருவாடு வேறு, பற்ற கருவாடு வேறு. வெயிலே படாமல் மண்ணுக்குள்ளே 10 நாள் 15 நாள் புதைக்க வச்சு எடுக்கிறது எப்படி இருக்கும், அதோட ப்ராசஸே வேறு. இதுக்காண்டி நாங்கள் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணுறோம் அந்த வேலைகள். காய வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அந்த கருவாடு மதிப்புக்கும் பற்ற கருவாடு மதிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
பற்ற கருவாடு கஷ்டம்.
நல்லது, நிறைய நன்மைகள் இருக்குது பற்ற
இப்போ
தட்டுங்க தட்டுங்கம்மா
கருவாடில்.
பார்த்தீங்கன்னா காய வைக்கிற கருவாடு நம்ம ஒரு நாள் உப்புக்குள்ள வச்சோமா, மறுநாள் காய போட்டோமா, 2 3 நல்லா டோட்டலாக கருவாடு ரெடி.
தட்டுங்கம்மா.
ஆனால் பற்ற கருவாடுக்கு கிட்டத்தட்ட 10 நாள் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் 8 நாளாவது நம்ம வெயிட் பண்ணணும்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, எந்த கெடுதல் ஈ உட்காராது, கெட்ட காற்று வராது, வண்டு போகாது, இப்படி 1000 விஷயங்கள் இருக்கும் பூமிக்குள்ளே பிதைக்கிறனால. ஆனால் காய வச்சா காக்கா கொத்தும், ஈ போகும், புழு வைக்கும், இப்படி 1000 விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே தவிர்த்து நன்மையாக கொடுக்குறோம் நம்ம. ஆனால் அது நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி வாங்கி சாப்பிடுங்க.
ம் என்ன அடுத்து?
சுருட்டு. ம் சுருட்டு
வாங்க ஆமாம்.
அப்படியே தூக்கி மடக்கு.
அந்த பையன் எடுத்துருங்க.
இல்லை இல்லை அப்படியே மடக்குங்கம்மா.
மடக்கு மடக்கி மடக்கி
மடக்கி தான் இருக்குது. போடும் இப்படி ஒட்டு பிடிக்குது.
ம் ம்
ஆ ஒட்டி வச்சா அந்த பையன் எடுங்க மாமா.
ஆமாம், அப்படியே கயிறு வச்சு கட்டுங்கம்மா.
ஆமாம், இந்த அந்த பையன் ஓடி தூக்கி கட்டிடுவோம்.
ம்
அப்படி தூக்கு. ஆமாம். ஆ ஆ வைங்க வைங்க.
அப்படியே பெரட்டி போட்டுருவோமா?
ஆ பெரட்டி பெரட்டிங்களா? ஆ பெரட்டு.
அவ்வளோதான்.
ஆ ஆ ம் மடக்கிட்டு தடம் போடு. இது அது இது இந்த கயிறு.
அதான்
கொத்த கயிறா?
கொச்சை கயிறு எடுக்க, கொச்சை கயிறு எடுக்க.
கொச்சக்கை ரெண்டு
ஓய் கருவாட்டு கறி.
கருவாட்டு கறி தான். இப்போ என்ன ஒரு பிரச்சனை இல்லை. என்ன பெரியப்பா?
ஓய் கருவாட்டு கறி.
ஆ
கருவாட்டு கறி தான், இதில் ஒன்றும் கேவலம் இல்லை. என்ன பெரியப்பா?
கருவாட்டுக்காரனுக்கு பிறந்தா எப்படி இருக்கும்?
நான் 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 என்ன டாக்டர் வீட்லையும் ஐஏஎஸ் வீட்லையும் அப்படியா பிறந்தேன்?
ஆ ஆ
நான் பிறந்தது கடல்.
அது கெட்டி கொடுத்தது வீடே அதானே.
கெட்டி கொடுத்ததை பேசக்கூடாது.
ஆ ஆ
பிறந்தது யார் வயிற்றுல? கடலுக்கு போகிற வயிற்றுல தானே. இப்போதான் எங்கள் ஊரில் அன்னைக்கு சொன்னாங்க, கருவாட்டுக்காரி பேத்தியா இப்போதான் நீ நிரூபிச்சிருக்க அப்படின்னு.
உங்கள் அப்பா தான் இன்னும் கருவாடு தான் வைக்காங்கண்ணா.
ஆ கருவாடு தான்.
அவங்க அப்ப இருந்து கருவாடு தான். நாளைக்கு வீடியோ இருக்குடா, குழம்பு வீடியோ இருக்கும்.
நாளைக்கு
ஓகேவா?
ஆ
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்புக்குள்ள பாய்க்கில போட்டு மூடி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து பட்டறைக்குள்ள இறக்க போகிறோம்.
காப்பாத்துங்க.
இதுதான் பட்டறை. நாட்டுக்கு அங்கே நின்றுக்க.
விட்டி விடலாம்.
ஆ
ம்
ம் கல்லை தூக்கி வைக்க போகிறேன் நீ சித்தப்பா.
ஆ வாமா.
பெரியப்பா கல்லு.
தூக்கிட்டு வாடா.
இந்த கல்லு
டே இளவட்ட பிள்ளை, போய் தூக்கு.
அதான் உள்ள பக்கத்தில் கிடக்கு கட்டலுக்கிட்ட சிறுகுட்டி.
இளவட்ட பிள்ளை ஓடு. சே மண்டே உடச்சிடாதடா.
ஆ வேலை வை.
மேலே வை, திருப்பேன் செட் ஆயிரும், நல்லா தப்பிரும்னா.
ஆ ஆ அப்படி. ஆ ஆ ஆ திரும்ப கூட. ஆ
ஏதாவது சாக்கு இருந்தால் சாட்டு ஏதாவது இருந்தால் எடுங்க.
ஆ ஆ போடுங்க.
முடிய போட்டு முடிடும் அப்படியே.
ஆ போடுங்க, போடு போடுங்க.
இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம கருவாட்டை எடுக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
தம்பே மண்வெட்டி வச்சு கையிலேயே அடிச்சிட்டாமா.
கையிலையா?
அது ஏன்டா லெஃப்ட் ஹேண்டையும் எல்லாரும் சொல்லி வச்சியே. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டறையில் உள்ள வச்சு மூடியாச்சு நம்ம கருவாட்டை. இந்த மீனை மூடியாச்சு. இது நம்ம திறந்து பார்க்கும்போது பட்டறை கருவாடை சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த பட்டறை கருவாடை ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் எடுத்து நான் வீடியோவை போஸ்ட் பண்ண முடியும் அந்த கருவாடு எப்படி இருக்குன்னு.
இந்த வஞ்சர மீனில் உள்ள கருவாடு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிறங்க. இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட எல்லா வகையான கருவாடுமே இருக்குது. இது இல்லை அது இல்லைன்னு சொல்கிற மாதிரிலாம் எந்த கருவாடும் கிடையாது. நிறைய பேர் கேட்ட சாலை கருவாடு கூட நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். அந்த கருவாடு வேணும்னாலும் தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுங்கன்னா நான் எடுக்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து எடுக்கலைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ். நாங்கள் வந்து எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
பிடிச்சிருந்தா.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய், வரட்டா, குட் நைட்.